அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடல் படைத்து உயிர் கொடுத்து செயல் முடிக்கும் திறம் அமைத்து நமது வினைகளின் மூலவனாயிருப்பவனே, எல்லாம் அறிந்தவனே, எங்கும் நிறைந்தவனே, இணையற்றவனே, துணையற்றவனே, எவரையும் பெறாதவனே, எவராலும் பெறப்படாதவனே, ஏகனே யா அல்லாஹ், உம் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறோம். இந்த சிறப்பு நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கிற என் அருமை சகோதரர் சஹாபுதீன் அவர்களே, கிராத்தோதி துவங்கி வைத்த அருமை சகோதரர் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களே, நபிகீதம் இசைத்த மதுக்கூர் தாவூத் அவர்களே, முன்னிலை வைக்கிற சையத் அலி மௌலானா உட்பட்ட சகோதரர்களே, என் அருமை சகோதரர்கள் சர்புதீன் சாஹிப் அவர்களே, ஃபாரூக் அவர்களே, கிளியனூர் இஸ்மத் அவர்களே, அருமை சகோதரர் மஹரூப் அவர்களே, அருமை சகோதரர் முதுவை ஹிதாயத் அவர்களே, அனைத்து ஊர் ஜமாத் அமைப்பை சார்ந்தவர்களே, பல்வேறு சமுதாய அமைப்புகளின் பொறுப்பாளர்களே, வாழ்த்துரை வழங்கிய காப்பியக்கோ ஜின்னா சர்புதீன் சாஹிப் அவர்களே, சிறப்புரை நல்கிய கவிவேந்தர் கவிநாயகம் மு. மேத்தா அவர்களே, என் அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பினை முதற்கண் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய வாப்பா நாயகம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே மயங்கி மனம் இசைந்து இயங்கிக் கொண்டிருக்கிற எத்தனையோ லட்சம் பேர்களிலே நானும் ஒருவன். எனக்கு ஏகத்துவ மெய்ஞான சபை என்பது புதிதானது அல்ல. விவரம் தெரிந்த நாள் முதல் என் அருமை உறவு சகோதரர்கள் மூலமாக, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் என் அருமை சகோதரன் நூருல் அமீன் மௌலானா அவர்களோடு நான் கொண்டிருக்கிற மிகப்பெரிய உறவும் தொடர்பும் காரணமாக திருமுல்லை வாயிலிலே அடங்கியிருக்கிற ஒலியுல்லா யாசின் மௌலானா அவர்களுடைய அந்த சந்நிதியிலிருந்து அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு வாழ்வின் உயரத்தில் ஓரளவுக்கு வந்து கொண்டிருக்கிற நான் நம்முடைய மாத இதழ்களிலே நிறையவே கவிதைகள் எழுதியவன். இனிய திசைகள் என்கிற பத்திரிகையை தொடங்குவதற்கு முன்னதாக மறைஞான பேழையிலே நிறைய கவிதைகளை எழுதியவன், கட்டுரைகளை எழுதியவன். நம்முடைய ஆருயிர் வாப்பா நாயகத்தின் அவர்கள் வாழ் அளவற்ற அன்பு கொண்டவன், பாசம் கொண்டவன், நேசம் கொண்டவன் நான். ஆகவே எனக்கு புதிதானது அல்ல இந்த சபை, நீங்களும் புதியவர்கள் அல்ல. உங்களை பார்க்கிற போது ஏதோ புதிதாக சந்திப்பதாக எனக்கு என்ன இயலவில்லை. இன்னும் சொல்ல போனால், நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்னதாக, நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எல்லோரும் பிறப்பதற்கு முன்னதாக, ஏன் முதல் இறை தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே ஒரு தூள பொருளாக இருக்கிற பொழுதே நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டிருந்த காரணத்தினாலே தான் இந்த உலகத்திலும் சந்தித்துக் கொண்டிருக்கிற வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கே அந்த சந்திப்பு நிகழவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இங்கே இந்த சந்திப்பு நிகழாது. ஆகவே உங்களுக்கு நானும் எனக்கு நீங்களும் புதியவர்கள் அல்ல. அருமை சகோதரர்களே, ஒரு அரசன் ஒரு பெரிய தங்க வாளை ஒருவரிடத்திலே கொடுத்து பத்திரமாக வைத்துக்கொள், பேணி பாதுகாத்து போற்றி வா, ஜாக்கிரதையாக வைத்துக்கொள், இது உன்னிடத்திலே தரப்படுகிற அமானிதம், நான் மீண்டும் கேட்கிற போது இந்த நீ வாளை தந்துவிட வேண்டும் என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு போனான். இவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த தங்க வாளை எடுத்து வீட்டிலே கத்திரிக்காயை நறுக்கவும் வெண்டைக்காயை நறுக்கவும் பயன்படுத்துகிறான். யோசித்து பாருங்கள், விலையே மதிக்க முடியாத ஒரு தங்க வாளை எடுத்து கத்திரிக்காயை நறுக்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பேதமை எத்தகையது, நகைப்புக்குரியதல்லவா? அதை போலத்தான் வாழ்க்கை என்கிற மிகப்பெரிய பொருளை, பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை நாம் எப்படி அந்த தங்க வாளை கத்திரிக்காயாருக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமோ அதை போல இந்த வாழ்க்கையை சரியான முறையிலே நெறியான வகையிலே வாழத் தெரியாமல் நொந்து போய் வதைந்து போய் கிடக்கிறோம். கண்டதற்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் துன்பப்படுவதற்கெல்லாம் காரணம் சிலவற்றை உணராததுதான். நம்முடைய எண்ணங்கள் கவனங்கள் எங்கெங்கோ சிதறி போவதுதான்.
வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிற சபைதான் ஏகத்துவ மெய்ஞான சபை. நாமெல்லாம் வாழ தெரிந்தவர்கள், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டிருப்பவர்கள். ஆகையினாலே எல்லாம் வல்ல இறைவன் எத்தகைய சோதனையை கொடுத்தாலும் கூட நாம் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் வெற்றி கொள்ள கற்றுக்கொண்டவர்கள் நாம். ஆகவே நம்மிடத்திலே வீழ்ச்சி என்றைக்குமே இருக்காது. ஆண்டவன் முன்பு இருந்ததை விட எழுச்சியாக சிறப்பாகத்தான் உங்களை வைத்திருப்பானே தவிர, எண்ணி பாருங்கள், நீங்கள் முன்பு இருந்த நிலை, சபைக்கு வந்த பிறகு உங்களுடைய உயர்ந்த நிலை எண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே வந்த வாப்பா நாயகம் அவர்களுடைய பெருமையும் உங்களுக்கு தெரியும். சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னார். என்ன செய்வது? ஒரு கழுதையை கொண்டு வந்து நிறுத்தி 300-400 புத்தகங்களை நன்றாக சுமையாக கட்டி அந்த கழுதையினுடைய முதுகிலே வைத்து ஹை என்று விரட்டிவிட்டு அது அப்படி நடந்து போகிற போது, அங்கே பாருங்கள், பெரிய கல்விமான் போகிறார் சொல்லுவோமா? புத்தகங்களை சுமக்கிற காரணத்தினாலேயே கழுதை கல்விமான் ஆகிவிடுமா? இன்றைக்கு பல கழுதைகள் அப்படித்தான் அலைந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்டவர்களிடத்திலே உண்மையான கல்விமான்களை நேசிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறதே, அதற்காக எவ்வளவு நாம் பெருமிதம் அடைய வேண்டும், எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். சிந்தித்து பார். பட்டம் பெற்று விட்டால் படித்தவன் என்று பொருள் இல்லை. படித்தவன் என்றால் என்ன அர்த்தம்? கற்றவன் என்றால் என்ன அர்த்தம்? டிகிரி வாங்கிவிட்டால் படித்தவன் ஆகிவிட முடியுமா? ஒரு தாளில சர்க்கரை அப்படின்னு எழுதி நக்கி பாடுறா இனிக்கும். சர்க்கரை என்று தாளிலே எழுதி நக்கி பார்த்தால் இனிக்குமா? வெறும் ஆலிம் என்றும் உலமா என்றும் MA என்றும் BSc என்றும் PhD என்றும் பட்டம் வாங்கி கொண்டு விட்டால் படித்தவனாகி விட முடியுமா? அறிஞனாகி விட முடியுமா? படித்த படிப்பு நம்முடைய பண்பாட்டில் தெரிய வேண்டும். படித்த படிப்பு நம்முடைய சிந்தனையிலே தெரிய வேண்டும். சபையிலே இருந்து ஒன்றை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த கற்றது நம்முடைய சிந்தனையிலே எதிரொலிக்க வேண்டும், பேச்சிலே எதிரொலிக்க வேண்டும், அன்றாட செயல்களிலே எதிரொலிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாமும் அந்த கழுதைகளைப் போலத்தான் இருப்போம்.
நம்ம ஊர் பக்கம் இந்த கேணி கிணறு ரெண்டையுமே ஒன்றுன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேணினாலும் கிணறுனாலும் ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கேணி வேறு, கிணறு வேறு. கேணின்னு சொன்னா இப்படி கையால தோண்ட தோண்ட இப்படி கைகள்லயே அப்படி தோண்டிட்டோம்னா ஒரு 4 அடியில 5 அடியில தண்ணீர் வந்து விட்டதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் கேணி. வள்ளுவன் சொல்லுவான், தொட்டு அணைத்து ஊறும் மணற்கேணி. அது அப்படி தோண்ட தோண்ட வந்துடும். ஆனால் 20 அடி, 30 அடி, 50 அடி, 100 அடி, 500, 200 அடி தோண்டினால்தான் நீர் வரும் என்று சொன்னால் அத்தகைய ஆழமான நீர்நிலைக்கு பேர் தான் கிணறு. கற்க தொட்டணைத்து வரும் மணற்கேணி. அதே போல அறிவு கற்க கற்க வந்து கொண்டே இருக்கும். அது அறிவு. கேணி என்பது அறிவு, ஆனால் கிணறு என்பது ஞானம். கிணறு என்பது ஞானம். உள்ளே தோண்ட வேண்டும். அதிலேயும் கூட அகப்பார்வை வேண்டும் என்று சொல்வார்கள். அகப்பார்வை இல்லை, பார்வை இல்லை. பார்த்தல் வேறு, நோக்குதல் வேறு. பார்த்தல் வேறு, வார்த்தைகள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும் தமிழ்ல. பார்த்தல் வேறு, நோக்குதல் வேறு. பார்த்தோம்னா 1000 பேரை பார்க்கிறோம் ஒரு நாளைக்கு. ஆனா நோக்குதல்னு சொன்னா ஒரு நோக்கம் வைத்துக் கொண்டு பார்த்தல், நோக்குதல். அது எங்கடா நடக்கும்னா, இந்த நோக்குதல் எங்கடா நடக்கும்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான்டா நடக்கும்னா. ஒண்ணு காதலி இடத்துல, மனைவி இடத்தில், ஒரு பெண்ணிடத்தில் நடக்கும். அதனாலதான் சொன்னான், கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கினால், கண்ணோடு கண் நோக்குதல். ராமாயணத்துல சொன்னான், அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். நாங்க அதான் அடிக்கடி சொல்றது, அடித்து நொறுக்க அப்பனும் நோக்கினான். அப்ப நோக்குதல் என்பது, நோக்கு என்பது காதலிலே ஏற்படுவது. காதலிலே ஏற்படுவதுதான் நோக்கு. அந்த நோக்கு எந்த காதலிலே ஏற்படும்னா ரெண்டே காதலிலே ஏற்படும். ஒன்று மனித காதலிலே, இன்னொன்று தெய்வ காதலில், இறை காதலில். ரெண்டு தான் நோக்கு. நோக்குதல் ரெண்டு தான் நடக்கும். ஆனால் நாம இப்ப இருக்கிறதெல்லாம், நாம ஆழ்ந்து போய் இருக்கிறதெல்லாம் வெறும் தேக பந்தம்.
நம்ம உடலோட ஒட்டிய இந்த உறவைத்தான் தேக பந்தம். இந்த தேக பந்தத்தை தான் நாம பெருசா நினைத்துக் கொண்டு இந்த மக்கள் எல்லாம் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தேக பந்தத்துக்கே விடுத்து ஆன்மாவுக்கு மட்டுமே உரியவனாக இருக்கிறானே அல்லாஹ், அவனோடு நாம் வைத்திருப்பதுதான் ஆத்ம பந்தம், ஆன்மீக பந்தம். இந்த தேக பந்தத்திலேயே உழல்பவர்கள்லாம் சாமானியர்கள், சாதாரணமானவர்கள், வாழத் தெரியாதவர்கள். ஆனால் இந்த ஆன்ம பந்தத்தினுடைய ருசியை உணர்ந்து எப்படி வாழ்வது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள்தான் வாழ தகுந்தவர்கள், வாழ தகுந்தவர்கள். மௌலானா ரூமி மிக அழகாக பாடுவார், இரண்டில் இருப்பது சிற்றின்பம், ஒன்றில் நிலைப்பது பேரின்பம். அப்படிப்பட்ட ஒரு பேரின்பத்தை எல்லோருக்குமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான சபையிலே நாமெல்லாம் உறுப்பினர்களாக இருந்து ஒரு தக்காரி பின்னாலே அணிவகுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே, அதற்காகவே வல்ல அல்லாவுக்கு 1000 கோடி நன்றி செலுத்தலாம். என் அருமை சகோதரர்களே, நாம் என்னதான் செய்தாலும் கூட அண்ணன் எப்படி அழுதார் பார்த்தீர்களா ஒரு கவிதையில. உண்மையிலேயே இவர்களுக்கு முன்னால் நான் சிறியவன். இரண்டு பேருமே நாயக காவியம் பாடியவர்கள். அவர் திருநபி காவியம் பாடியவர், இவர் நபிகள் நாயக காவியம் பாடியவர். நாயகம் ஒரு காவியம் பாடி. இவர்களுக்கு மத்தியில் நான் மிகச்சிறியவன். இன்னும் சொல்ல போனால் இவர் என்னமோ சும்மா விளையாட்டா எதை எதுக்கை மோனைக்காக இவர் ஒரு புது கவிதை தாத்தா, மேத்தா நீ ஒரு புது கவிதை தாத்தா அப்படின்னு சொல்றது இல்லை. உண்மையாகவே இந்த TAMIL குரு நல்ல இலக்கியத்தில புது கவிதையை புகுத்திய முதல் வானம்பாடி கவிஞன் இவன் தான். இந்த கவிஞன் தான் முதன் முதலாக மனிதனை பாடுவேன் என்று சொல்லி புறப்பட்டு ஒரு புதிய யுகத்தையே TAMIL இலக்கியத்திலே உருவாக்கி போட்டவன். எவராலும் நம்ப முடியாத மிகப்பெரிய ஒரு நல்ல நெம்புகோலை வைத்து இந்த உலக உருண்டையே உருட்டியவன். அன்றைக்கு இவர் பாடிய கண்ணீர் பூக்கள் எந்த நூலும் அத்தனை பதிப்பு வந்திருக்குமா கவிதை நூலுங்கிறது ஆச்சரியம். 31 பதிப்பு வந்திருக்கு இது வரைக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த காலத்துல அந்த பதிப்பு வருகிற பொழுது அந்த கண்ணீர் பூக்கள் கவிதையோட தான் ஒவ்வொரு கல்லூரி மாணவனும் அலைந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்.
இன்னும் சொல்ல போனால் அன்றைய தினமெல்லாம் இவரை சுவாசித்து வந்த காற்றை சுவாசிக்கிறவனெல்லாம் கவிஞனாகி போனான் இந்த தமிழகத்தில். அப்படிப்பட்ட பெருமை. அதே போல அங்கே இருக்கிற மனிதன் சாதாரண ஆளா? பார்ப்பதற்குத்தான் இருக்கும். நான் நேற்று முன்தினம் நடந்த கூட்டத்திலே கூட சொன்னேன், அவனவன் வாழ்நாளிலே ஒரு காப்பியம் பாடுவதே மிகப்பெரிய கடுமையான விஷயம் என்கிற போது 7 காப்பியங்களை பாடிவிட்டு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படி அடக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறாரே இந்த மாமனிதன். TAMIL இலக்கியத்திலே இன்னும் கொஞ்சம் போனால் போனா அது என்ன புத்தகத்துல வரும், கின்னஸ் புத்தகத்துல அதை பதிய வேண்டும். இத்தனை TAMIL காப்பியங்கள் பாடி மிகப்பெரிய சாதனை மனிதர் என்று கின்னஸில் அவருடைய புத்தகம் பெயர் பொறிக்கப்படும். இன்னும் இன்ஷா அல்லாஹ், இன்னும் அல்லாஹ் தாலா எத்தனை காப்பியங்களை இவரை கொண்டு கொண்டு வருவானோ தெரியாது. அப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் இன்றைக்கு நமக்கு மத்தியிலே வந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் எல்லாம் சாதாரணமானவன் தான் நான். என்னுடைய வேண்டுகோள் எல்லாம், நாம் எதற்காக இங்கே இருக்கிறோம் என்று சொன்னால், நம்மிடத்திலே படிந்திருக்கிற அவர் கேட்டாரு, இத்தனையும் அழுது அழுது துவா கேட்கிறாரு, நாமளும் தான் அழுது அழுது துவா கேட்கிறோம், கபூலாகலையே. 5 வேளை தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அவர் மாதிரியே புலம்ப வேண்டியிருக்கா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறானே, என்னை பார்க்க மாட்டேங்கிறானே, கவனிக்க மாட்டேங்கிறானே. நான் கேட்கிறேன், ஒரு கண்ணாடி பாத்திரம், அந்த கண்ணாடி பாத்திரத்துல தண்ணீரை சூடாக்கி வெந்நீராக்கி அதுல ஊத்தி வைக்கிறோம். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அந்த கண்ணாடி பாத்திரத்தை? எண்ணி பாருங்க எப்படி இருக்கும். ஒரு கண்ணாடி பாத்திரம், வெந்நீரை ஊத்தி வைக்கிறோம், அப்படியே நல்லா காய்ச்சி அப்படியே ஊத்தி வைக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? மேல தெளிந்த நீர் இருக்கும், அடியில அழுக்கு செடிமெண்ட்ஸ் படிஞ்சிருக்கும், அழுக்கு படிஞ்சிருக்கும். நான் கேட்கிறேன், நீங்க தண்ணீர் குடிக்க போனீங்கன்னா அந்த செடிமெண்ட்ஸ் அப்படி ஒரு கலக்கி கலக்கி குடிப்பீங்களா? இல்ல சகாபுதீன் தான் தண்ணி கேட்கிறாரு, ஆகா பரவாயில்ல கலக்கும் தலைவருக்கு ஒரு கலக்கு கலக்கி கொண்டு வந்து கொடுப்போமா? அந்த தெளிந்த தண்ணீரை மட்டும்தானே பயன்படுத்துவோம், அந்த செடிமெண்ட்டை தொடமாட்டோம் இல்லையா? நம்ம இந்த கண்ணாடி பாத்திரம் தான் நம்மளுடைய மைண்ட், மனது, நம்முடைய மனது. இந்த தெளிந்த நீர் இருக்க அதுதான் நம்மளுடைய மேல்மட்ட மனது, கான்சியஸ் மைண்ட்.
அடியில படிகிற செடிமெண்ட்ஸ், அதுதான் சப்கான்சியஸ் மைண்ட். நாம கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறதத்தான் அம்மாட்ட பேசுவோம், அத்தாட்ட பேசுவோம், தம்பிட்ட பேசுவோம், தங்கைட்ட பேசுவோம், ஃப்ரெண்டுகிட்ட பேசுவோம், மேனேஜர்கிட்ட பேசுவோம், எங்கே பேசுறதுலாம் அதுதான். சப்கான்சியஸ் மைண்ட்ல உறைஞ்சு கிடக்க அதை பேச மாட்டோம். ஏன்னா பேசினோம்னா தர்ம அடி விழும். நம்ம மரியாதை மதிப்பு அத்தனையும் குட்டிச்சோறாங்க. சாப்பிடும் பொழுது நண்பர் வர்றான், சாப்பிடும் பொழுது நம்ம என்ன மனசுல ஓடுது, எப்படிதான் அவனுக்கு மூக்கு வைக்கணும்னு தெரியல, கரெக்டா சோத்துல கை வைக்கிற நேரம் தான்டா வர்றான் மனசு. ஆனா வெளியில நினைச்சா, வா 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 சரியான நேரத்துக்கு வந்துட்டா, வா அம்மா தட்டை எடுத்துட்டு வா, அவனுக்கு உட்காரு சொல்லு. அப்போ இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இவ்வளவு அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டே வர்றோம். இந்த அழுக்குகளை இவ்வளவு சேர்த்து வச்சுக்கிட்டே நீ கையேந்தினா எப்படி உன்னுடைய துவா கபூலாகும்? எப்படி உன்னை நீயே நோக்க முடியும்? உன்னையே நீ அகநோக்கு, அக பார்வை அல்ல, அக நோக்கு. அப்ப அந்த நோக்கி அந்த அழுக்கு வெளியில போனாதான் நீ செய்யறதெல்லாம் சரியா இருக்கும், உன்னுடைய காரியங்கள் ஜெயமாகும். அப்ப அழுக்குகளை சேர்த்து சேர்த்து வைத்துக் கொண்டு நீ துவா கேட்டுக்கிட்டே இருந்தா, நான் பெரிய சபையில பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தா அர்த்தம் இல்லை. லா இலாஹ சொல்லும் பொழுது இந்த அழுக்கு வெளியில போயிடும். இல்லல்லா அல்லாஹ் உட்காந்துக்கும். ஏன்னா ஒன்னை எடுத்துட்டு இன்னொன்னு அதுல நிறைச்சா தானே, இல்லைன்னா வெற்றிடமா விட்டோம்னா திரும்ப வந்துடும் அந்த அழுக்கு, இன்னொன்னு வந்து உட்காந்துக்கும், சைத்தான் வந்து உட்காந்துக்கும். ஒரு இடத்த காலி விடக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? லா இலாஹ. அப்ப வெளியில போகுது, என் அழுக்கு வெளியில போகுது. லா இலாஹ, என் அழுக்கு அப்புறம் வெளியில அனுப்புறேன். இல்லல்லா அல்லாஹ்வை தவிர, அல்லாஹ்வை தவிர, அல்லாஹ்வை மட்டுமே உட்கார வைக்க. அப்படி உட்கார வைத்து நாம செய்கிற போதுதான், இந்த மனம் தூய்மைப்படுகிற போதுதான் நாம இதாகும். மகாத்மானா யாருங்க? நம்ம மகாத்மானா உடனே காந்தியடிகளை தான் நினைக்கிறோம். இல்ல இல்ல, நாமெல்லாம் சிந்திக்கிறது ஒண்ணு, பேசுறது இன்னொன்னு, நடக்கிறது வேற ஒண்ணு. அப்படிதானே? நாம சிந்திக்கிறத பேசுறதே இல்ல. சில பேர் சிந்திக்காமலே பேசுறான், அது வேற விஷயம்.
நாம சிந்திக்கிறது ஒண்ணு, பேசுறது இன்னொன்னு, செய்யறது மற்றொன்று. இந்த மூணுக்கு தொடர்பு இல்லை. யாருக்கெல்லாம் இந்த சிந்தனையும் பேச்சும் செயலும் ஒன்றுபடுகிறதோ அவன் தான் மகாத்மா. சிந்தனை, பேச்சு, செயல் மூன்றும் ஒன்றுபட்டால் மகாத்மா. சிந்தனை, பேச்சு, செயல் மூன்றும் வேறுபட்டால் பாவாத்மா. அப்ப மகாத்மா, அப்ப அந்த சிந்தனை எல்லாமே ஒன்றாக வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலிருந்து எல்லாமே வெளியில போய் அந்த அல்லாஹ் வந்து உட்கார. அதற்கு நாம பயிற்சி பெறுகிற இடம் தான் சார், அதற்கு நம்மை உருவாக்குகிற இடம் தான் இது. அதனால வெறுமனே படிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. மற்றவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? மற்றவர்கள் தொழுவதற்கு நாம தொழுவதற்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? மற்றவங்க மாதிரி நானும் தொழுகிறேன்னா இல்ல. மற்றவன் என்ன தொழுகிறான்? எல்லாம் போய் அல்லாஹ் அக்பர் கையை கட்டுறான், தனா ஓதுறான், அல்ஹம்து சூரா ஓதுறாரு, அஜர்த்து அப்படியே ஒண்ணு பின்னாலேயே அப்படியே இருக்கான். நெக்ஸ்ட் சூரா.